ஹாய் நண்பர்களே, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, சுட சுட சாஃப்டான சப்பாத்தியும் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவும் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ சப்பாத்தி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு சைடு இன்னொரு இன்னொரு அடுப்பு பற்ற வச்சு வாணலி வச்சு அதில் நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். குருமாவுக்கு தேவையான எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். சட்டி காஞ்சிருச்சு. எண்ணெயை ஊற்றி சோம்பு போட்டு தாளிச்சிருவோம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். அது கூட ஒரு பட்டை, இலை போடுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலையே கா விளைஞ்சிருந்த இலை, பிரியாணி இலை, ரம்பை இலைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த இலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கூடவே கருவேப்பிலையும் போட்டுருவோம். நாலு ஒரு பச்சை மிளகாயை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருவோம். நல்லா அந்த இஞ்சி பூண்டு வாடை போகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வறுத்துருவோம். இஞ்சி பூண்டு வாடை போனது கையோட நம்ம வெங்காயத்தை சேர்த்துருவோம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கி விடுவோம். அந்த பக்கம் சப்பாத்தி ரெடி ஆகிட்டுருக்கு.
பண்ணிடவா?
இப்போ நம்ம வெங்காயம் வதக்கிறப்ப கூடயே வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டோம் அப்படின்னா வெங்காயம் சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் அந்த குருமாவுக்கு சுவையும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அது வெங்காயம் வதங்கிறதுக்குன்னே நம்ம போய் உருளைக்கிழங்கெல்லாம் உரித்து வச்சுட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். இதில் நம்ம யூஸ் பண்ண போகிற கறி மசாலா வந்து நானே வீட்டில் செஞ்ச மசாலா. அது இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. வெங்காயம் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுடலாம். அது கூட இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம்.
இது கூட வீட்டிலே அரைச்சி வச்ச கறி மசாலா தூள், அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள். மிளகா போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. அப்புறம் மஞ்சத்தூள், உப்பு ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போதே போட்டாச்சு. இப்போ நல்லா தக்காளி வெந்து தண்ணியெல்லாம் சுண்டிரும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், அஞ்சு சப்பாத்தியும் ஒன்றா போட்டு பெரட்டி எடுத்து ஒன்று ஒன்றா எடுக்கிறாங்க. ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு கூட நீங்கள் யோசிக்கலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கணும்னா ஒரே ஒரு சப்பாத்தியை போட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா பரட்டி மாதிரி ஹார்டாக இருக்கும். இப்படி நாலும் அஞ்சும் சப்பாத்தியும் ஒன்றா போட்டு பெரட்டி பெரட்டி ஒன்று மேலே ஒன்றா போட்டு பெரட்டி எடுத்து எடுத்து வச்சோம்னா சாஃப்டாக இருக்கும். இது நாங்களே கண்டுபிடிச்சது, ரொம்ப வருஷமாக இப்படி தான் சுட்டுட்ருக்கோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். எந்த மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, ரேஷனில் கோதுமை வாங்கி அரைச்சி எந்த மாவாக இருந்தாலும் ஹார்டாக இருந்த சப்பாத்தி வராமல் சாஃப்டாக வரணுன்னா இந்த முறையில் நீங்கள் சப்பாத்தி சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி சுண்டிடுச்சு. தக்காளி எல்லாம் அப்படி மசிச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்துடலாம். சேர்த்துடலாம். நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பாருங்கள், குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி எடுத்து வச்சு குருமா வச்சு சாப்பிட்றலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.
சூப்பராக இருக்குது, சுவை செம்மையாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.